அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை சில பேருக்கு இது உண்மைதானா, நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குமான்ற சந்தேகம் வந்து ந- நிறைய வருது. அந்த சந்தேகம் இருந்தால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த பிரபஞ்சம் செய்கிற அத்தனை அற்புதங்களும் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸ்லையும் கேட்டுட்ருக்காங்க, எப்படி இதை கேட்குறது, வேறு வேறு விஷயத்துக்கு எப்படி கேட்குறது அப்படின்னு. அதாவது ஒரே மெத்தட் தான், இப்படி தான் கேட்கணும், அப்படி தான் கேட்கணும், ரூல் போட்டு கேட்கணும், இந்த இந்த மாதிரி வந்து இந்த எமோஷ்னல் ஸ்டேட்ஸில் நம்ம இருக்கணும் அப்படின்றது, இதெல்லாமே சில ரூல்கள் பிரபஞ்சத்துக்குன்னு இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இது எல்லாத்தையும் எப்படி ஃபாலோ பண்ணுறது, எல்லா டைம் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான உணர்வு நிலையில் இருக்கணும்னு சொல்கிறாங்க, நானே கஷ்டத்தில் இருக்கேன், அப்போ என்னால் எப்படி சந்தோஷமாக இருக்க மாதிரி கேட்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாச்சு. ஸோ அதுக்கான தீர்வாக இந்த பதிவு இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இதை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதாவது ஒரு விஷயம் நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரபஞ்சம் அப்படின்றது யாரோ என்னவோ அப்படின்னு இல்லாமல், அந்த பிரபஞ்சத்தை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நீங்கள் பேசினா எப்படி பேசுவீங்களோ அப்படி நினச்சி பேசுங்களேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க உங்களுக்கு, அவங்க இருந்துட்டா போதும், அவங்க கிட்ட எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துருவேன் நான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க கிட்ட எப்படி பேசுவீங்க? ஒருவேளை அந்த ரொம்ப பிடிச்சவங்க கொஞ்ச நாளாக அவங்க கிட்ட சரியாக பேசலை அப்படின்னா, கொஞ்ச நாளாக உங்களுக்குள்ள சரியான புரிதல் இல்லை அப்படின்னா, அவங்கள திரும்பி பார்த்து அவங்க கிட்ட எப்படியாவது புரிய வைக்கணும் அப்படின்னும் போது நம்ம எப்படிலாம் பேசுவோம், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? ஸோ இப்போது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கொஞ்ச நாளாக நம்ம சரியான புரிதல் இல்லாமல் ஏதோ ஒரு சில விஷயங்களால் அந்த டிஸ்டன்ஸ் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப வந்து பார்க்குற சான்ஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சுப்போமா? ஏன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ பக்கத்தில் உட்கார வச்சு அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்ருப்போம். ஸோ கிடைக்கும் பொழுது அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சு முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், யோசிச்சுட்டு இருப்போமா, எப்படி பேசலாம், என்ன பேசலாம், இவங்களை பார்த்த பார்க்கும் பார்த்த அந்த தருணம், உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்ச அந்த தருணம் நமக்கு எப்படி இருக்கும்? பேச வார்த்தைகளே வராது இல்லையா? அப்போ நம்ம எதை வெளிப்படுத்துகிறோம்? உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்கல்ல. எக்ஸாக்டாக அதே உணர்வு தாங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசுகிறதும். கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே எப்போதுமே ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட வந்து அதிகமாக பேச முடியறதில்ல. அது வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில பேருக்கு வந்து நல்ல நண்பர்களாக கூட இருக்கலாம். ஸோ இல்லை ரொம்ப ரிலேஷனில் நெருங்கினவங்களாக இருக்கலாம். அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்போ கரெக்டாக அவங்கக்கிட்ட மட்டும்தான் நம்மளால் வந்து அதிகமான கான்டாக்டில் இருக்கவே முடியாது. ஸோ அதனாலேயும் என்னவோ நிறைய புரிதல் இல்லாமல் போயிடும். அப்போ சடனாக ஒரு ஒரு டைமில் உங்களுக்கு அவங்கள பார்த்து பேச, நிதானமாக பார்த்து பேச நேரம் கிடச்சிது, உங்களை பற்றி சொல்ல நேரம் கிடச்சிதுன்னா எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். பேச்சே வராது இல்லையா? அந்த முகத்தில் நம்ம எவ்வளோ சந்தோஷத்தை காட்டுவோம், அந்த வார்த்தைகளில் பேச முயற்சி பண்ணி வரவே வராமல் போகும். அப்போ நம்ம வெறும் எமோஷ்னல் மட்டும்தான் அங்கே பேசும். இதே தான் பிரபஞ்சமும். எமோஷ்னலாக உணர்வுகளால் நம்ம பேசணும் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, தவிர வார்த்தைகள் இரண்டாம் பட்சம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ நம்ம அவங்கள என்ன பண்ணுவோம், பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, இங்கே பாரு, நீ எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, எனக்கு நீ நிறைய செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி முதல்ல அவங்கள நம்மளுக்கு எவ்வளோ பிடிக்குன்றத சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச நல்லதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லுவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் ஒரு ஒரு கிராட்டிடியூட் கொடுக்குற மாதிரி, ஒரு நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல. நீ வந்து என் கூட இருந்தப்ப நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, உன்னால் நான் எவ்வளோ சந்தோஷங்கள் அனுபவித்தேன், எவ்வளோ ஹாப்பியாக நம்ம இருந்தோம். அப்போது முதல்ல நம்மளுக்கு அவங்களால கிடைச்ச நல்ல விஷயங்களெல்லாம் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ சொல்லும்போது அப்போ என்ன, அதே தான் பிரபஞ்சத்துக்கிட்டேயும் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசும்போதும் நம்ம எப்படி நம்ம பிடிச்சவங்க கிட்ட பேசுறதுக்கு ஒரு தனிமையை ஏற்படுத்திக்கிறோமோ அதே போல் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறதுக்கும் ஒரு தனிமையான அமைதியான சூழலை ஏற்படுத்திக்கணும். நம்மளே தான் ஏற்படுத்திக்கணும், வேற வழியே இல்லை. ஸோ ஏன்னா இந்த உலகம் நம்மளை தனிமையில் விடவே விடாது. ஏதோ ஒரு கண்டினியூவான ஒரு வேலைகளும் ஒரு கமிட்மெண்ட்ஸும் வச்சுக்கிட்டே இருப்போம், ஓடிக்கிட்டே இருப்போம். ஸோ நம்மளா நம்ம தனிமையை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா அதிகாலை நேரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நேரம். அந்த சில்லுன்னு இருக்கிற காற்று, அந்த அந்த தென் அந்த தென்றல் வீசுறது, அந்த அந்த மைல்டான அந்த இருட்டு, இதெல்லாமே அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கனெக்ட் ஆகிற அருமையான நேரம். ஒன்றுமே பிரபஞ்சம்னா எதுவுமே தெரியாதவங்க கூட பாருங்களேன், அந்த டைம் நீங்கள் எழுந்து பாருங்களேன், ஒரு த்ரீ தேர்ட்டி போல் அப்படி எழுந்து பாருங்களேன். நீங்கள் கனெக்ட் ஆகணும்னா நீங்கள் முயற்சியே பண்ண வேணாங்க. எந்திரிச்சு போய் அப்படி நின்னீங்க உங்கள் பால்கனிலேயோ அந்த வானத்தை பார்த்து நின்றீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு சூழலை ஏற்படுத்திக்கோங்க. அப்போது அந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்சவங்க உங்கள் கூட இருந்தால் நீங்கள் என்னெல்லாம் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க? ஸோ நம்மளுக்கு பிடிச்சவங்க பண்ண நல்லதெல்லாம் ஷேர் பண்ணுவோம்ல, அது போல தான் அந்த பிரபஞ்சம் கொடுத்த அத்தனை நல்ல விஷயங்களையும் எனக்கு எவ்வளோ கொடுத்துருக்க, என்ன சந்தோஷமாக நான் இருக்கேன், எனக்கு கொடுத்த வரைக்கும் அது நிறைவாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா அந்த எமோஷ்னலோட சொல்ல ஆரம்பிங்க. உங்கள் கூட பக்கத்தில் உங்கள் பிடிச்சவங்க இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கலாம், அவங்களையும் உங்கள் பிரபஞ்சமாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அப்போது சொல்ல ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணுவோம், என்னோட உணர்வுகளுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், நம்ம லைஃப் ஃபுல்லாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம சொல்லுவோம்ல, நமக்கு தேவையானதெல்லாம் அவங்கக்கிட்ட இப்படிலாம் என் லைஃப் மாறுச்சுன்னா, இப்படிலாம் நம்ம ஒன்றா இருந்து ஒத்துமையாக சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லுவீங்கள்ல, அதே போல் அந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயும் நான் கேட்குறது எனக்கு கிடைச்சதுன்னா நான் இவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ற அந்த எமோஷ்னல் பாண்டிங், உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்குமான எமோஷ்னல் பாண்டிங்கை க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப பிடிச்சவங்கள மனசில் நினச்சி நீங்கள் இதை பேச ஆரம்பிச்சிங்கன்னா இதுதாங்க பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிறது. ஸோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய புரிய வைப்போம், நமக்கு எது தேவை, அந்த தேவை எனக்கு கிடைச்சா நான் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு கேட்காதவங்க கூட காது கொடுத்து கேட்டுருவாங்க. அந்த அன்பான மொழியில் அந்த அமைதியாக நம்ம பேசும்போது, நம்மளோட உண்மையான அந்த அன்பை வெளிப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக மனுஷங்களே கேட்கும் பொழுது பிரபஞ்சம் கேட்காதா? கண்டிப்பாக உங்களுக்கு காது கொடுத்து அது கேட்கும் நீங்கள் பேசுகிறத.
அப்போது உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை எப்படி நீங்கள் அது கிடைச்சா சந்தோஷமாக இருப்பீங்களோ அதெல்லாம் வெளிப்படுத்தி அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிவிடுவோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், முக்கிய முக்கியமான விஷயம், நம்ம எப்படி முதல்ல கிடைச்சதுக்கு நன்றி சொன்னோமோ அதே போல் நீங்கள் கேட்ட விஷயம் கிடச்சிருச்சுன்னா நீங்கள் இன்னும் எவ்வளோ கிராட்டிடியூடாக இருப்பீங்க. காலம் ஃபுல்லாக நம்ம நன்றி உணர்வோடு இருப்போம் இல்லையா? அதையும் நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீ கேட்டதை நான் கேட்டதை உடனே கொடுத்துருவேன், எனக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் அது இருக்குது அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த சந்தோஷத்துக்கான நன்றி உணர்வையும் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வெளிப்படுத்துங்க. வேற என்ன வேணும் சொல்லுங்கள்? ஸோ இந்த சந்தோஷம் அப்படிங்கிற அந்த உணர்வு, அந்த ம அந்த இனம் புரியாத அந்த எமோஷ்னல் பாண்டிங் தான் பிரபஞ்சத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமே தவிர இந்த வார்த்தைகளை போட்டு பேசணுமா அந்த வார்த்தைகளை போட்டு பேசணுமா, வார்த்தைகளே தேவையில்லை. நான் ஆல்ரெடி பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் எல்லாம் கொடுக்குறேன், போய் பாருங்களேன். மௌனமே போதும் நீ என்னிடம் பேச அப்படின்னு தான் பிரபஞ்சம் சொல்லும். ஸோ ஹார்ட் டு ஹார்ட் எப்படி புரியும்? ஒரு அன்பானவங்க கிட்ட நம்மளுக்கு என்ன கஷ்டங்கள் கூட நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் முகத்தை பார்த்தே நம்ம புரிஞ்சுப்பாங்க இல்லையா? அது போல் அந்த பிரபஞ்சத்தை நீங்கள் அப்படியே மனசில் எடுத்துகிட்டு வந்து அதுக்கிட்ட சொல்ல நினைக்கும் பொழுதே அதுக்கு புரிஞ்சிடும். இன்னும் நீங்கள் அதிகமான விளக்கங்கள் கொடுக்க கொடுக்க நீங்கள் என்ன தேவை, என்ன கொடுத்தா சந்தோஷமாக இருப்பீங்கன்னு எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி அந்த நன்றி உணர்வையும் வெளிப்படுத்தும் பொழுது அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கேட்டதை அப்படியே இம்மீடியட்டாக அடுத்த செகண்ட்லேருந்து அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். இதில் இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கேட்டதுக்கப்புறம் தயவு செய்து இது நடக்குமா நடக்காதான்ற கொஷினை மட்டும் மனசில் வச்சுக்காதீங்க. கேட்டுட்டு பாரத்தை தூக்கி கொடுத்தாச்சு, நான் கேட்டதை நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நமக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம ஃப்ரீ ஆகிடுவோம்ல, அதே போல் அந்த ஃப்ரீனஸோட நீங்கள் அடுத்து உங்களோட மூவ் என்னவோ அதை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிங்க. அந்த சந்தோஷத்தை நோக்கி அடுத்த கோல், அடுத்து என்ன பண்ணலாம், இதை நான் கொடுத்தாச்சு, இது எனக்கு நடந்துருமோ, அவ்வளோதான் முடிச்சு போச்சு, அதுக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக அதுதான் நீங்கள் முக்கியமாக பண்ணணும். சந்தோஷமாக இருக்கணும். நடக்குமா நடக்காதான்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு துளி அசைவு கூட நம்ம கேட்ட விஷயத்த நடக்கவே நடக்காது. அந்த பிரபஞ்சம் அதுக்கான வேலையை தொடங்கவே தொடங்காது. ஸோ இப்படி நீங்கள் இந்த உணர்வோட நான் சொன்னதெல்லாம் இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ணுறேன். முதல்ல தனிமையை தேர்ந்தெடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரிலாக்ஸ்டாக நம்மளுக்கு என்ன பிடிச்சவங்க யாரோ அவங்கள நீங்கள் நினச்சிக்கோங்க. அவங்கக்கிட்ட பேசினா எவ்வளோ சந்தோஷத்தோடு பேசுவீங்களோ அதே சந்தோஷத்தோட அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எல்லா தேவையான இது வரைக்கும் கிடைச்ச விஷயங்களுக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு எது தேவையோ அதை அந்த விஷயம் கேட்டு அது கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்கன்ற அந்த ஹாப்பினஸை வெளிப்படுத்தி அது கிடைச்சிட்டதுக்கப்புறம் எவ்வளோ நன்றி உணர்வு வெளிப்படுத்துவீங்களோ அந்த நன்றி உணர்வையும் வெளிப்படுத்தணும். இவ்வளோதாங்க விஷயம். வெளிப்படுத்திட்டு அதுக்கிட்ட தூக்கி பாரத்தை போட்டு சந்தோஷமாக அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. நான் சொல்கிற இந்த உணர்வோடு பண்ணிங்கன்னா அடுத்த கமெண்ட் எனக்கு ஆமாங்க எனக்கு இது சக்ஸஸ் ஆகிடுச்சின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. நம்பிக்கையோட பிரபஞ்சத்தின் துணை கொண்டு இந்த முயற்சியை நீங்கள் ஆரம்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.